SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சற்றுமுன் அனுர அரசிற்கு எதிராக மாபெரும் போராட்டம், ஒன்று திரண்ட கூட்டம். பாதுகாப்பின்றி பயணிக்கும் அனுரவுக்கு அவசர எச்சரிக்கை. நிதி அமைச்சின் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் மாயம், நடந்தது என்ன? கணேமுல்ல சஞ்சீவை கொன்று துப்பாக்கிதாரி கொலைக்கு தூண்டப்பட்ட விதம் அம்பலம். வவுனியாவை சேர்ந்த குடும்பம் ராமேஸ்வரத்தில் தஞ்சம். அமெரிக்காவிடமிருந்து சுதந்திரம் பெற வேண்டும், ஜெர்மனியின் புதிய சான்சலர் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வேலைவாய்ப்புகளுக்காக நுண்ணறிவு அளவுகோல் பரீட்சையொன்றை அரசாங்கம் நடாத்த தீர்மானித்துள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இணை சுகாதார பட்டதாரிகளினால் மாபெரும் போராட்டம் ஒன்று இன்று கொழும்பில் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் இன்றைய தினம் சுகாதார அமைச்சகத்தின் முன்னால் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பல்கலைக்கழக பட்டப்படிப்பை நிறைவு செய்த போதும் எங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என்று போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தெரிவித்தனர். இதேவேளை டிப்ளோமா கல்வியை நிறைவு செய்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதாகவும் மாணவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வேலைவாய்ப்பிற்கு நுண்ணறிவு அளவுகோல் பரீட்சை நடத்தப்படுவதாக இருந்தால் 4 வருடங்கள் கல்வி கற்றதற்கு என்ன பயன் என்று மாணவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். வடக்கிற்கு வீதிகள் வழியாக பயணம் செய்யும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முக்கியமான முடிவுகளை எடுக்க அவர் செலவிடக்கூடிய மதிப்புமிக்க நேரத்தை வீணாக்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். நாடு முழுவதும் பயணம் செய்யும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உலங்கு வானூர்திகளை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். உலங்கு வானூர்திகளின் மூலம் பயணம் செய்தால் ஜனாதிபதி முக்கியமான முடிவுகளை எடுக்க அதிக நேரம் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் தனது இல்லத்திற்கு அடுத்ததாக அமைந்துள்ள சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் தற்போது மூடப்பட்டுள்ளதாகவும் இதனை மூடி வைத்திருப்பதன் மூலம் நாடு என்ன நன்மைகளை அனுபவிக்க முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நிதியமைச்சின் பெயரில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள 257 வாகனங்களில் 176 வாகனங்களின் இருப்பு உறுதிப்படுத்தப்படவில்லை என்று தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டிற்கான மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின்படி இந்த விடயம் தெரியவந்துள்ளதாக தெரியவருகிறது. இந்த நிலையில் இந்த 176 வாகனங்கள் தொடர்பான தகவல்களை கண்டறிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தலைமையக கணக்கியல் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவை கொன்ற துப்பாக்கிதாரியை முகப்புத்தகத்தின் ஊடாக தொடர்பு கொண்டு கொலை செய்ய தூண்டியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றிற்கு இன்று வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது குற்றவாளிகள் அந்த நபரை முன்னாள் ராணுவ வீரர் என்று அடையாளம் கண்ட பிறகு உனக்கு வேலை இல்லையா, சிறிய வேலையொன்று செய்வோமா என்று கேட்டு முகப்புத்தகத்தின் ஊடாக குறுஞ்செய்திகளை அனுப்பி கொலைக்கு தூண்டியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்தோடு கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் இந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் ஆயுதப்படைகள் அல்லது காவல்துறையை சேர்ந்தவர்கள் என்பது மிகவும் தெளிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் அவர்களை கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் இன்று உத்தரவிட்டதாகவும், ராணுவ சேவையை சேர்ந்த ஒருவர் சட்டப்பூர்வமாக விடுவிக்கப்படாமல் தப்பிச் சென்றால் அது ஒரு குற்றம் என்றும் அவர்களை கைது செய்ய சட்டத்தில் ஏற்பாடுகள் உள்ளதாகவும் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவை கொலை வழக்கில் துப்பாக்கிதாரி ராணுவத்திலிருந்து வேலையில்லாமல் இருந்தபோது மட்டுமே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அவரை சரியாக அடையாளம் கண்டுள்ளனர். இதன் மூலம்தான் இவ்வாறான குற்றச் செயல்கள் அரங்கேறியதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியாவை சேர்ந்த நால்வர் கடல் வழியாக தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தை சென்றடைந்துள்ளனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த இளைஞர்கள் நால்வர் ராமேஸ்வரத்தை வந்தடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கணவன், மனைவி மற்றும் 2 பிள்ளைகளை இவ்வாறு ராமேஸ்வரத்தை சென்றடைந்துள்ளனர். குறித்த நால்வரையும் இந்திய கடலோர காவல்படை மீட்டு ராமேஸ்வரம் காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். தனுஷ்கோடியில் உள்ள அரிச்சல்முனை அருகே படகொன்றில் இவர்கள் தரையிறங்கியதாக தமிழக செய்திகள் தெரிவித்துள்ளன.
உலகச் செய்திகள்.
ஜெர்மனியின் புதிய சான்சலராக தெரிவு செய்யப்பட்டுள்ள பிரீட்ரிச் மெர்ஸ் அமெரிக்காவிடமிருந்து சுதந்திரம் பெற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஜெர்மனி பொதுத் தேர்தலில் ஆளும் கட்சி படு தோல்வியடைந்துள்ள நிலையில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியானது வெற்றி பெற்றுள்ளது. ஜெர்மனியின் புதிய சான்சலராக தெரிவு செய்யப்பட்டுள்ள பிரீட்ரிச் மெர்ஸ் இதன்போது தெரிவிக்கையில், அமெரிக்கா ஐரோப்பிய கண்டத்தின் தலைவிதி குறித்து பெருமளவிற்கு அலட்சியமாக உள்ளது என்று தெரிவித்துள்ள அவர், ஜெர்மனியின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் ஐரோப்பா சுதந்திரமாக வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் தேர்தலில் அமெரிக்காவின் தலையீட்டையும் அவர் கண்டித்துள்ளார். ஐரோப்பாவை பலப்படுத்துவதே எனது மிகவும் முன்னுரிமைக்குரிய விடயம் என்று தெரிவித்துள்ள அவர், இதனை கூடிய விரைவில் செய்ய வேண்டும் என்றும் அமெரிக்காவிடமிருந்து படிப்படியாக நாங்கள் சுதந்திரத்தை பெறலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சற்று முன் அனுர அரசிற்கு எதிராக மாபெரும் போராட்டம், ஒன்று திரண்ட கூட்டம். பாதுகாப்பின்றி பயணிக்கும் அனுரவுக்கு அவசர எச்சரிக்கை. நிதி அமைச்சின் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் மாயம், நடந்தது என்ன? கணேமுல்ல சஞ்சீவை கொன்று துப்பாக்கிதாரி கொலைக்கு தூண்டப்பட்ட விதம் அம்பலம். வவுனியாவை சேர்ந்த குடும்பம் ராமேஸ்வரத்தில் தஞ்சம். அமெரிக்காவிடமிருந்து சுதந்திரம் பெற வேண்டும், ஜெர்மனியின் புதிய சான்சலர் தெரிவிப்பு.